இன்றைய தினம் நம்முடைய விராட்டிக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திராவிட மாடல் நாயகர் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத சிறந்த ஆட்சியில இந்தியாவை நடத்தி கொண்டிருக்கிற தமிழகத்துடைய முதலமைச்சர், கல்வியும் மருத்துவத்தையும் தனது இரண்டு கண்களாக நினைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் பேரில் இன்றைக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில நான் நேரடியாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய ஆசிரியர் ஒருவரை என்னுடைய இல்லத்திற்கு அழைத்து அனுப்பி என்னை அழைத்தார்கள். நான் என்னுடைய அலுவல் பணி காரணமாக கிராமம் ஒரு டவுன் பேரூராட்சி திருக்கனூர்ல ஆரம்பிக்கிற நம்ம தொகுதி வேட்டவலத்துல முடியுது. காலையில புறப்பட்டா 3 மணிக்கு தான் வர முடியும். நான் நம்முடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் மும்மூர்த்தியும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நம்முடைய அசோக்கு சத்தியமூர்த்தி எல்லாம் வந்து இதை கொடுத்துருங்கன்னு, ஆனா நீங்க வந்து 4 வார்த்தை பேசுங்கன்னு சொன்னாரு நம்ம மும்மூர்த்தி. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் அந்த மினிமம் கேட்ல வந்துச்சா? கொடுத்துட்டாங்களா? 12th girls received, right? Boys அவ்வளவுதான். அதனுடைய நோக்கம் கடந்த ஆண்டு 11th படிச்சவங்களுக்கு தெரியும், அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, கால்நடை, இதெல்லாம் பல் மருத்துவம், இதுக்கெல்லாம் 7.5% ரிசர்வேஷன் இருக்கு. அது நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்கணும்னா அது 1 மார்க்கு இல்ல 2 மார்க்ல போயிடும். அந்த 2 மார்க்குக்கு தான் அந்த மினிமம் கேட். உங்களுக்கு ஒரு supportive class teacher, HM, subject teacher சொல்றது இல்லாம மாணவர்கள் மாணவிகள், நம்ம அப்பா பிரைவேட் காலேஜில் வருஷத்துக்கு 60,000, ஹாஸ்டல் ஃபீஸ் 30,000, நம்ம செலவுக்கு 10,000, ஆக மொத்தம் வருஷத்துக்கு 1 லட்சம் கட்ட வேணாம், நாம நல்லா படிச்சு அந்த 7.5% இடஒதுக்கீட்டுல அரசாங்கத்துல சேர்ந்துட்டா உனக்கு 8,000 ரூபாய் தான் ஃபீஸு. அதுக்காகத்தான் நான் ஒரு தந்தை, என் மகன் 11th, என் பையன் 10th, அந்த அடிப்படையில் இந்த புத்தகங்களை என்னுடைய சொந்த செலவில் 2 வருஷமா வழங்கிட்டு இருக்கேன். நம்ம ஹெச்எம் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை ரொம்ப பாராட்டினாங்க, சார் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஹெச்எம் மாதிரியே ஒரு அம்மா சின்னத்தச்சூர்ல இருந்தாங்க, ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆகிறப்ப எனக்கு ஒரு வீடியோ கால் பேசியிருந்தாங்க, ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. அந்த சின்னத்தச்சூர் பள்ளிக்கூடத்திலிருந்து மாணவர்கள் பேசினாங்க, மாணவர்கள் பேசினாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு போறேன், அர்ஜென்ட்டாக முடிக்கிறதுக்கு காரணம் எனக்கு 11:30 மணிக்கு ட்ரெயின், எனக்கு 2:30 மணிக்கு director of rural development Ponnaiah IAS கிட்ட அப்பாயின்மெண்ட். நான் 11:30 மணிக்கு ட்ரெயினுக்கு போறேன்னா 1 மணி நேரம் இருக்குது இல்லைப்பா, காலைல வாப்பான்னு என்னை ராத்திரி தான் இதை ஃபிக்ஸ் பண்ண. ஹெச்எம்கே தெரியாது. நான் வந்து எந்த மாலை மரியாதை, எந்த படோடமும் விளம்பரம் இதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். ஏன்னா நான் ஒரு அரசு பள்ளியில் மாணவன். எங்கள் தாத்தா பள்ளிக்கூடத்தில் மணி அடித்தார். நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். எங்கள் நம்ம தொகுதியில் நான் எம்எல்ஏ ஆனதில் ஒரு கவர்மெண்ட் காலேஜ் வாங்கியிருக்கிறேன். 280 பேர் படிக்கிறாங்க. எனக்கு திருப்தி. கடந்த வருஷம் விழுப்புரம் மாவட்டத்திற்கு 2 அரசு மேல்நிலைப் பள்ளிகள் வந்தது. அந்த 2 அரசு மேல்நிலைப் பள்ளியும் உங்க விக்கிரவாண்டி தொகுதி வாங்கி கொடுத்துக்கிறேன். அதுல எனக்கு ஒரு திருப்தி. 18 school middle school high school ஆச்சு. அதுல 1 விழுப்புரம் மாவட்டம், அந்த 1 உங்க விக்கிரவாண்டி தொகுதி கோழிப்பட்டி. ஏன்னா என்னுடைய தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு கல்வி முதலில், ரெண்டாவது மருத்துவம். அவருடைய தொண்டன் நான். எனக்கு அதுதான், நீ படி, படிப்பு மட்டும்தான் திருடப்படாத செல்வன் முதலமைச்சர் சொல்றார். உங்ககிட்ட வாட்சி தொலையும், பேனா தொலையும், போன் தொலையும், இன்னும் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தா புத்தகம் தொலையும். கேர்ள்ஸுக்கு கம்மல் தொலையும், பேனா தொலையும், புக்கு தொலையும், செருப்பு தொலையும். நீ படிச்சு நீ ஒரு டீச்சர் ஆகி இந்த மேடையில் வந்து உட்கார்ந்து உன் குடும்பத்தை முன்னேற்றத்துக்கு நீ படிக்கணும். அதுக்காக தான் நான் இந்த குருஷியல் டைம் ஒரு நெருக்கடியான நேரம். இப்போ இங்கிருந்து போய் என்னால் காரில் ரீச் பண்ண முடியாத ட்ரெயின்னா நான் டூ வீலரில் போயிடுவேன். நான் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில், விராட்டிக்குப்பமாவது அர்பன் வில்லேஜ் பேர் இருக்கு, நகரத்தை ஒட்டிய கிராமம். நான் அப்படி கிடையாது. 24 கிலோமீட்டர் டவுன் பஸ்ஸில் 65 பைசாவுக்கு வந்தவன். புரியுதா? நான் 11th படிக்கிறப்ப எங்கள் அப்பா கொண்டு போய் அக்ரிகல்ச்சர் ட்ரைனிங் சேர்த்தார். எப்படி எப்படியோ படிச்சு இன்னைக்கு நான் அந்த கட்சியில் நான் எம்எல்ஏ ஆகிட்டேன். நம்ம தொகுதியில, நம்ம தொகுதின்ற விக்கிரவாண்டி, அதுல இங்க இன்னும் 20 வருஷத்துல ஒரு மாணவன் எம்எல்ஏ ஆகலாம். அவனுக்கு அந்த வாய்ப்பு வரும். அங்க உட்கார்ந்து இருக்கிற மாணவில 2 பேரு டாக்டர் ஆகலாம், 2 பேர் இன்ஜினியர் ஆகலாம், 2 பேர் பல் டாக்டர் ஆகலாம், 2 பேர் பிஹெச் அக்ரி ஆகலாம். அது கவர்மெண்ட் காலேஜில் நீங்க படிக்கணும். நாமெல்லாம் விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம், நாமெல்லாம் பெரிய தனவந்தர்கள் கிடையாது. அதற்கு உனக்கு அந்த 7.5க்கு ஒரு மார்க்ல விட்டுரும். எனக்கு ஒரு உதாரணம் இது சொல்லட்டுமா? சொல்றேன். எங்க தங்கச்சி டீச்சர், நான் எம்எல்ஏ. என் தம்பி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல ஏஎம்ஆ இருக்கார். நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தேன். என் தங்கச்சி பொண்ணு சேகராட் ஸ்கூல்ல படிச்சது. ஆனால் கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் காலேஜில் ஒரு மார்க்கில் கோயம்புத்தூர்ல கிடைக்கல, ஒரே ஒரு மார்க். நாங்கெல்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டோம், என்னடா இப்படி கிடைக்கலையேன்னு. ஆனால் அவருடைய நேரம் அதே மார்க்குக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி டிகிரி கிடைச்சது. அந்த கஷ்டத்தை நீங்க படக்கூடாது. புரியுதா? நான் சொல்றது கேர்ள்ஸுக்கு. பாய்ஸ் எல்லாம் படிப்பான், ஆனா பாய்ஸ் எல்லாம் படிக்கிறது தான் படிப்பான். ஆனா தம்பி இருப்பான், பேர் படிப்பீங்க.
நீங்க நல்லா படிச்சு ஒரு பிஇ படிச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சு எம்ஐடியில் படிச்சு இல்லைன்னா ஆர்இசி திருச்சியில படிச்சு கோயம்புத்தூர் இன்ஜினியரிங் காலேஜ் சிபிடியில் படிச்சு நீ ஒரு இன்ஜினியர் ஆகி ஹைவேஸ்ல பிடபிள்யூ நீ ஜீப்பில் வர்றப்ப பாய்ஸ்ல படிக்காதவன் உன்னை பார்த்து வெக்கப்பட்டு அன்னைக்கு தலை குனிவான். புரியுதா? அந்த நிலைமை அவனுக்கு வந்துடக்கூடாது. என்னோட படிச்சவர் தான் இந்த ஊருக்கு தாசில்தார், ஒரே பெஞ்சு. அவர் தான் லெப்ட்ல ஃபர்ஸ்ட் எஸ்சி செல்வமூர்த்தி, நான் சிவா எஸ்ஐ, அவர் இன்னைக்கு தாசில்தார். அந்த அனுபவம், அந்த அசிங்கம் நான் பட்டிருக்கேன். இன்னைக்கு எம்எல்ஏ ஆன பின்னாடி எனக்கு அசிங்கம் இல்லை. என்னோட படிச்சவன் 2 பேரு ஹைவேஸ்ல ஒர்க் பண்றாங்க, என்னோட படிச்ச 2 பேரு ரெவன்யூல ஒர்க் பண்றான், என்னோட படிச்ச 2 பொண்ணுங்க இன்ஜினியரா இருக்கு. அதை தான் நான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் போய் நான் சொல்றது, நாளைக்கு இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிற 2 கேர்ள்ஸு ஜீப்பில் உட்காந்துன்னா ஹைவேஸ் ஏடியாவோ பிடபிள்யூ இன்ஜினியராகவோ வந்து இறங்குற போது ஏதாவது ஒரு கடைத்தெருவில் நீ பார்த்துட்டு நீ என்னடா பண்றன்னா நான் சும்மா தான் இருக்கிறேன்னு சொல்றதுல இருக்கிற அவமானம் இருக்குப்ப, அது பெரிய அவமானம். அதனால இந்த மினிமம் கைடு மேடம் கொடுத்தாங்கல்ல, அதை ஒன்றை நினைச்சு உன் குடும்பத்தை நினைச்சு, எனக்கு எங்க அப்பா கார் வாங்கி கொடுக்கல, எங்க அப்பா மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்கல, எங்க அப்பா சாதாரண ஒரு எழுத்தர் கார்ட்போர்டில். நானா பூச்சி மருந்து கம்பெனியில் வேலை செஞ்சு தான் பணம் சம்பாதிச்சேன், நானா கான்ட்ராக்ட் தொழில் செஞ்சு தான் மேலே வந்தேன். எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் மும்மூர்த்தி அது மாதிரி சொல்ல முடியாது, ஏன்னா எங்க பெரியப்பா எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சுட்டாரு பட்டக்காரரு. ஆனா நான் அப்படி இல்லை. என்னன்னா தலைவரே கரெக்டு தானே? அதனால நான் வந்தது கேர்ள்ஸ் கிட்ட பேசுறதுக்கு வரல, நான் பாய்ஸ் கிட்ட பேச வந்துக்கிறேன். அடுத்தது தேர்தல் வரும். தேர்தல் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு எனக்கு சீட்டு கொடுக்கணும், அப்புறம் நான் நிற்கணும், அப்புறம் ஜெயிக்கணும், அப்புறம் எம்எல்ஏவா வரணும். அதனால இது இப்ப எம்எல்ஏவா சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்து தான் முதலமைச்சர் தந்தை. நீ காலேஜ் படிச்சா தமிழ் புதல்வன் திட்டத்தில் 1000 ரூபாய் சம்பளம். இல்ல ப்ரொஃபஷனல் படிக்க முடியல கேர்ள்ஸ்னா ஆர்ட்ஸ்ல படிச்சா 1000 ரூபாய் புதுமை பெண். நீ எங்க படிக்கிறது, how to apply, என்ன பண்ண போறன்றதெல்லாம் எச்எம் உனக்கு நான் முதல்வர் நடத்துவா. நாங்க படிக்கிறப்ப அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண தெரியாது. ஸ்ரீவைகுண்டம் காலேஜில் எங்க ஊர்ல படிச்சவங்க போய் படிச்சாங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல விராட்டி குப்பத்துக்கு முன்னாடி இங்க இருந்து டவுனுக்கு போய் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல தான் படிக்கணும். ஆனா இன்னைக்கு வந்திருக்குது எடப்பாளையத்தில் ஒரு ஸ்கூலு, விராட்டி குப்பத்தில் ஒரு ஸ்கூலு, அங்க girls high school, girls college, art college, இப்படின்னு கல்வி புரட்சி.
ஒரு காலத்துல பசுமை புரட்சி வர வரலாம் புண்ணாக்கு தின்னாங்க. பெரியவங்கெல்லாம் கேட்டு பாருங்க. நான் கூழ் குடிச்சவன். அம்மாசைக்கு அம்மாசைக்கு தான் ஒரு பீரியடு கிடையாது காலையில. நாங்க அன்னைக்கு மட்டும்தான் சாதம் சாப்பிட்டோம். சத்துணவு சோறு தான். இதில் சொல்லிக்கிறதுல எனக்கு எந்த வெக்கமும் கிடையாது. நான் அரசு பள்ளியில சத்துணவு சோறு சாப்பிட்டேன்றதுல நான் வெக்கப்படவே மாட்டேன். வாத்தியார் இருக்காங்களா, டீச்சர் இருக்கிறாங்களா, நாம போய் இதை சொல்றோம்னா நான் வருத்தப்படவே மாட்டேன். ஏன்னா அவமானப்பட்டவனுக்கு தான் வாழ்க்கை நல்லதா அமையும். நான் நிறைய அவமானப்பட்டுக்கிறேன். அதனால தயவு செய்து இந்த 2 மாதத்தில் நீங்க இந்த மினிமம் கைடு, நம்ம ஹெச்எம் சொல்றது, கிளாஸ் டீச்சர் சொல்றது, சப்ஜெக்ட்ல இருக்கிறது, அதை முதல்ல படிங்க. மாணவர்களிடம் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க முதல்ல விராட்டிக்குப்பம் பள்ளிக்கூடத்துல இருந்து நீங்க வெளியே வர்றப்ப உங்க ஹெச்எம்முக்கு செய்ய வேண்டிய ஒரே நல்ல பேர், உன்னை பார்த்த உடனே உனக்கு ஒரு காலேஜில் சீட்டு கொடுக்கணும்னா அதுக்கு முதல் சாட்சி உன் தலை, ரெண்டாவது உன் காலர் பட்டன். இது மட்டும்தான் இன்டர்வியூவில் உனக்கு சப்போர்ட் பண்ணும். கவர்மெண்ட்டாக இருந்தாலும் வெளியே காலேஜாக இருந்தாலும், நாங்கெல்லாம் பெரம்பு வச்சுன்னு இருந்த வாஜார்கிட்ட காம்பவுண்டுக்கு வெளியே இருந்து படித்தவங்க. இப்போ வாஜார்களுக்கு அவங்க நீங்கள் வாங்க நீங்கள் போங்கன்ற இடத்துல உங்களை வச்சிருக்கிறாங்க. காரணம், உன் வாழ்க்கை உன் கையில், நீ அடித்தா கோலு இல்லை வீடு. அதனால ஒழுக்கம், படிப்பு, அதை இந்த 60 நாளில் செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.